ஒருவர் தாங்கி அப்படின்னா என்ன? தாங்கிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. விழ போறவங்களை தாங்கிறது, அப்படிதானே? ஒருத்தங்க விழ போறாங்க, அவங்கள கரம் நீட்டி தாங்கிறதுக்கு தாங்குறதல். தாங்கிங்க, தாங்கி பிடிச்சேன், தாங்கி பிடிச்சேன் அப்படின்னா விழ போறாங்க, அப்ப தாங்கி பிடிச்சோன்னு அர்த்தம். இன்னொரு தாங்கு இருக்கு. என்ன தாங்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அப்படித்தானே? பிள்ளைகள்ட்ட அப்படித்தானே, ஏ சாப்பிடுறா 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 அப்படின்னு சொல்றான். தாங்குறான். என்ன ரொம்ப தாங்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படின்னா என்ன? திரும்ப திரும்ப சொல்றது, திரும்ப திரும்ப தாங்குறது. அல்லேலூயா. ஒருவரை தாங்கி மன்னியுங்கள். அல்லேலூயா. ஒருவரை தாங்கினா என்ன? மன்னிக்கிறேன், உன்னை மன்னிக்கிறேன், திரும்ப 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 தாங்கிறது என்றால் பல முறை என்ற அர்த்தம். அதை கெஞ்சி மன்னிக்கிறது. அல்லேலூயா. அவங்க குற்றம் செய்தவர்கள் மன்னிக்கிறது. குற்றத்தை மன்னிக்க வேண்டியவர்கள் அவர்களை தாங்கி மன்னிக்கணும். அல்லேலூயா. ஒருவர் தாங்கி ஒருவர் மேல் ஒருவருக்கு குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொரு மன்னியுங்கள்.